महोत्सवकाले ध्वज आरोहणपूर्वं विघ्नेश्वर पूजा वरुणकुम्भ पूजा पंचगव्य पूजाञ्च आचार्यमुखेन संकल्पम् अहमद्य करिष्येत संकल्प्य प्रसूच मे शीलञ्च मे लयच्च मे दञ्च मे अमृतञ्च मे अनामयच्च मे जीवादुच्च मे
मे शोच्च मे प्रसूच्च मे श्रीरञ्च मे लयच्च मरुदञ्च मे पदञ्च मे यक्ष्मञ्च मे नामयच्च जीवादुच्च मे मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः।
श्रीमन्महादेवाय नमः।
नमो संयुक्तं ग्रामे स्मरणादुरं प्रदानो रुद्रोदनो मयस्कृतिजयद्भिराय नमसा विधेमते यच्चञ्जयोच्चमनुराय देविदा तदस्यामदवरुद्रप्रणीतो मानो महान्तमुदमानोऽल्पकं मानौक्षन्तमुदमानौक्षितम् मानोपदेवितरं मोदमासावन्नं पादो वर्षमिषवस्ते प्रोदत प्राचेर्दश दक्षिणा दश प्रदेशेर्दश उदेशेर्दश ऊर्ध्वास्ते आबोधनय साधनः पृथिवी शान्ता साग्निना शान्ता सामे शान्ता सुजगः समयतु अन्तरिक्षगं शान्तं तद्वायुना शान्तं तन्मे शान्तगं सुजगः समयतु द्यौ शान्तान्तरिक्षगं शान्तिर्द्यौ शान्तिर्दश शान्तिरपात्प्रदिशा शान्तिरग्निः शान्तिर्शान्तिरजा शान्तिरस शान्तिपुरुषः शान्तिब्रह्म शान्ति मनोर्मनो जज्ञने बृहस्पतिरुक्तामदानि विश्वे देवारोहस्नवागोपेन्याः मनुदेभ्यस्तन्नो देवा अवन्तु शोभादे पितरो नमदन्तु।
यजिन्वद आबोधनय सातः पृथिवी सान्ता सात्विना सान्ता सामे सा सुजगुं समयत् अन्तरिक्षगुं सान्तं तद्वायुना सान्तं तन्मे सा सुजगुं समयत् पृथिवी शान्तिरन्तरिक्षगुं सान्तिर्द्यौ सान्तिर् अस्व सान्तिर्वायु पुरुषशान्तिर् ब्राह्मण परोर्मणो यज्ञने बृहस्पतिरुद्धामतानि सकुंस दर्विस्वे देवासो गोपेन्या मनुषेभ्यः सन्नो देवा वन्तु शोभाय। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ॐ शान्ति शान्ति शान्तिः।
इति जपं समर्प्य परशिव अवताररूपः पासाङ्कुशदण्ड ताभ्यः कारुण्यति मदिति।
परशिवावताररूपः कारुण्यमतिमि।
ஏத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணைத்தன் நின்ற ஐயனிருந்து வாசம் செய்யும் தங்கையிலாசமாமே இணை சொல்ல போமோருவராலே தெய்வீக ஸ்தலமிந்த நல்லை தில்லை மயில சததரவத ஜெய விஜயீ பவ விஜயீ பவ நல்லூர் ஸ்கந்தசுவாமின் விஜயீ பவ விஜயீ பவ துவஜாரோஹண சுபமுகூர்த்தோஸ்து இது பவந்தः மகா.
மகாவல்லி கஜாவல்லி சமேத ஆரோகண முகூர்த்த முகூர்த்தோஸ்து மகாந்தோ நகர்.
Nallur கந்த பெருமான் மெய்யடியார்களே, நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானத்தின் அன்பான வேண்டுகோள். பிலவ வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மகோத்சவமானது மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் தயவு கூர்ந்து தங்கள் தங்கள் வீடுகளில் இருந்தவாறே மனதினில் கந்தப்பெருமானை எழுந்தருளப் பண்ணி தங்கள் விரதங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். தயவு செய்து சுகாதாரத்துறையினரின் அறிவுறுத்தல்களை முழுமையாக கடைப்பிடியுங்கள். அத்தியாவசிய தேவையின்றி தயவு கூர்ந்து வீட்டை விட்டு வெளியே வராதீர்கள். பல்லாண்டு காலமாக நல்லூர் கந்தப்பெருமானின் பெரும் திருவிழாக்கான பெருந்திரளாக வந்த அடியவர்கள் இவ்வருடம் தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து நல்லூர் கந்தப்பெருமானை தங்கள் தூய மனங்களிலே எழுந்தருளப் பண்ணி உலகமானது இக்கொடிய நோயிலிருந்து விடுபட பிரார்த்தனை செய்யுங்கள். விரதம் இருங்கள். வீட்டில் இருந்த வண்ணமே வணங்குங்கள். நிச்சயமாக கந்தப்பெருமான் தங்கள் மனத்தினிலே எழுந்தருளி தங்கள் துயர் துடைப்பான், தங்கள் இன்னல்கள் யாவும் களைவான். இது நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானத்தின் அன்பான வேண்டுகோள். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகம் எல்லாம்.
தேவதா சமுக ஆதிநித்யநாராயண விநாயக சமுக வீரஜனன குமார வீர சமுக சதுர்வேத விப்புரித சதுர்முக சமுக ஆகார பிரமுக நாராயண சமுக ஆதார ருத்ராட்சாதாரண ஏகாதச ருத்ர சமுக ஞானபத்ர சமேத வீரபத்ர சமுக ஆலகால சப்தகணாதி வைரவ சமுக அபிநவ ஸ்ரீதர ஹரிகிரபுத்திர சமுக.
பாசாங்குசதரைஜராஜவதன சித்தி விக்னேஸ்வர சித்தே ஜகத்ருஷ்டி திவ்ய ஹம்சாதிரூட பிரம்மதேவ சித்தே.
நல்லூர் கந்த பெருமான் மெய்யடியார்களே, நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானத்தின் அன்பான வேண்டுகோள். பிலவ வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மகோத்சவமானது நல்லூர் கந்த பெருமான் மெய்யடியார்களே.